Palani மலைக்கோவில் உண்டியல் திறக்கப்பட்டு 2 நாட்கள் எண்ணப்பட்டது. இதில் பக்தர்களின் மொத்த காணிக்கையின் வரவு ரூபாய் 5 கோடியே 39 லட்சம் இருந்தது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் உண்டியல்கள் தைப்பூச பக்தர்கள் வருகை காரணமாக நிரம்பியது. இதையடுத்து உண்டியல்கள் திறக்கப்பட்டு மலைக்கோவில் கார்த்திகை மண்டபத்தில் வைத்து 2 நாட்கள் எண்ணப்பட்டது. எண்ணிக்கையின் முடிவில் ரொக்கம் ரூபாய் 5,39,72,368 கிடைத்துள்ளது. பக்தர்கள் தங்கம் மற்றும் வெள்ளியிலான தாலி, கொலுசு, வேல், காவடி, மோதிரம் போன்றவற்றை காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். தங்கம் 680 கிராமும், வெள்ளி 25,102 கிராமும், மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு வெளிநாட்டு கரன்சிகள் 852 காணிக்கையாக கிடைத்துள்ளது. இது தவிர உண்டியலில் பித்தளை, செம்பு வேல்கள், ஏலக்காய், நவதானியங்கள், கை கடிகாரங்கள் உள்ளிட்டவையும் காணிக்கையாக கிடைத்துள்ளது. உண்டியல் எண்ணிக்கையில் 500க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள், கோவில் பணியாளர்கள் பங்கேற்றனர். உண்டியல் எண்ணிக்கையின் போது பழனி கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து, உதவி ஆணையர் லட்சுமி, அறங்காவலர்கள் குழு பிரதிநிதிகள் என பலர் பங்கேற்றனர்.